பொரியில் வந்து கேக்கு பண்ண போகிறோம்ப்பா. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கப்பில் வந்து ரெண்டு கப்பு பொரி கொட்டிக்கிறோம்ப்பா. பொரியலை வந்து இதில் வந்து ஒரு கப்பு இருக்குப்பா, அதை போட்டுக்குருவோம். இந்த கேக்குக்கு தேவையான மூணே மூணு ஏலக்காய் அதையும் போட்டு இந்த கேக்குக்கு ரெடி பண்ணுறதுக்கு ஒரே கப்பு சீனிப்பா. இது எல்லாத்தையும் தூள் பண்ணிட்டு வந்து பார்த்துக்கலாம். பொரி, பொரியலை, ஏலக்காய், சீனி எல்லாமே வந்து குறை குறைப்பாக அரைச்சிக்கிட்டோம். அந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டோம். இதை கொட்டிடலாம். இது வந்து இந்த ஸ்பூனில் அஞ்சு ஸ்பூன் எடுத்திருக்கோம், அதையும் கொட்டிக்கணும். இப்போ வந்து வெண்ணிலா எசன்ஸ் இருக்குல்லப்பா, அது வந்து ஒரே ஒரு மூடி ஊற்றிக்கிடுவோம். இதுக்கு தேவையானது. இப்போ இந்த பாலை ஊற்றி நம்ம பசும்பாலை தான் காய்ச்சி வச்சுருக்கேன் பசங்க. இப்போ வந்து பா இதில் வந்து பொரி போட்டிருக்கோம்ப்பா ரெண்டு கப்பு. அதாவது பொரியலை ஒரு கப்பு போட்டிருக்கோம், ஏலக்காய் போட்டிருக்கோம், சீனி போட்டிருக்கோம், வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிருக்கோம். இப்போ வந்து பால் ஊற்றுறோம். பால் ஊற்றி இப்போ பால் பொடியும் போட்டிருக்குப்பா. இப்போ வந்து பசும்பாலை ஊற்றி நம்ம பிணைஞ்சிக்கிடுவோம். கொஞ்சமாக ஊற்றி தான் பிணையணும். ஏன்னா சீனி வந்து நம்ம அரைச்சி போட்டிருக்கோம்ல, அதனால் ரொம்ப ரெண்டு ஒரு மாதிரி இதாயிரும். சின்ன பிள்ளைகளுக்கு நம்ம ஸ்கூலுக்கு போகையில் ஸ்நாக்ஸ் இது வச்சு விட்றலாம்ப்பா. கண்டதுலேயே வாங்கி கொடுக்குறதுக்கு. ஆ அப்படி தான் நம்ம பிணைஞ்சிக்கிறணும்ப்பா. ஓரளவுக்கு சப்பாத்தி வர்ற அளவுக்கு நல்லா பிணைஞ்சிக்கிறோம். சப்பாத்தி மாவு வர்ற அளவுக்கு நம்ம வந்து நல்லா இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சாச்சுப்பா. இதுக்கு மீறி நம்ம பால் சேர்க்கக்கூடாது. நம்மளுக்கு இந்த பதம் தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதை நல்லா போட்டு பிணைஞ்சிக்கணும். இதுக்கு நெய் எதுவுமே தேவையில்லை. இதுவே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் குழந்தைகளுக்கு கொடுக்கையில்.
இப்போ இந்த அளவுக்கு பண்ணிச்சுக்கணும்ப்பா. நம்ம வேணும்னா ஃபுட் கலர் கலந்து நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கணும். இப்போ வந்து ஃபுட் கலர் கலந்துக்கிறோம்ப்பா. இப்போ பச்சை கலரில் வந்து நம்ம ஃபுட் கலர் கலந்துக்கிறோம்ப்பா. இப்போ இந்த அளவுக்கு ஃபுட் கலர் கலந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ப்பா. இதை வந்து எடுத்து வச்சுக்குவோம். அடுத்து வந்து இதில் வந்து எல்லோ கலர்ப்பா, அதை கலந்துக்குவோம் ஃபுட் கலர். இப்போ இந்த அளவுக்கு எல்லோ கலர் கலந்தாச்சுப்பா. இப்போ நம்மளுக்கு பச்சை கலரு, எல்லோ கலரு, வெள்ளை கலரு இதை மூணையும் ஒன்று சேர்த்துக்கிடுவோம். இப்போ அவள் கேக் பண்ணுறோம்லப்பா, அதுக்கு வந்து எப்படி உருட்டணும்னு பார்த்துக்குவோம். இப்படி வச்சு இப்படி இருக்குல்லப்பா, பால் மாதிரி உருட்டிட்டோமா, இதை எடுத்து இப்படி கையெடுத்து இப்படி அமைக்கிறோம். இது மாதிரி உருட்டிட்டு பார்த்துக்குறோம்ப்பா. அவ உங்களுக்கு பொரியோட கேக்கு உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. உருட்டிட்டு பார்த்துக்குவோம். இப்படி தான் உருட்டணும். இது ரெண்டு ஷேப்பில் உருட்டிட்டோமா, உள்ளாங்காயை வச்சு இப்படி ஒரு அமுக்கு நல்லா வந்திருக்கா.
இப்போ உள்ளங்கையை வச்சு நம்ம எனக்கு என்ன ஸ்டேப் வேணுமோ அந்த இதில் நம்ம இந்த மாதிரி ஒட்டிக்கிறணும். ஊட்டிட்டு பார்த்துக்கலாம்ப்பா. இப்போ பொரியோட கேக்கு எங்கள் வீட்டில் தயார் ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்கப்பா. பிள்ளைய இப்படி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுங்க. ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் இதெல்லாம் வச்சு விடலாம்ப்பா. இப்போ செஞ்சு கொடுத்துட்டு எங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் ஒரு பார்ப்போம். பாய். அதை மட்டும் கவர் பண்ணி போட்டால் போதும்.